Periyazhvar Thirumozhi முதல் பத்து ஐந்தாம் பதிகம் எட்டாம் பாசுரம். உன்னையும் ஒக்கலையில் கொண்டு தமிழ் மருவி உன்னொடு தங்கள் கருத்தாயின செய்து வரும் கன்னியரும் மகிழக் கண்டவர் கண் குளிர கத்தவர் தெத்தி வரப் பெத்த வெனக்கருளி மன்னு குறுங்குடியாய் வெள்ளரையாய் மதில் சூழ் சோலைமலைக்கரசே கண்ணபுரத்தமுதே என்னவலம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகுமுடையாய் ஆடுகவாடுகவே. பாசுர விளக்கம். அழியாமல் பொருந்தி இருக்கக்கூடிய திருக்குறுங்குடி என்கிற ஊரிலே எழுந்தருளியிருக்கும் அவனே, திருவெள்ளரையிலே இருக்கக்கூடியவனே, மதில்களாலே சூழப்பட்ட திருமாலிரும் சோலை என்கிற மலைக்கு அதிபதியானவனே, திருக்கண்ணபுரத்திலே நிற்கின்ற அமிர்தம் போன்றவனே, என்னுடைய துன்பங்களை நீக்குமவனே, நீ செங்கீரை எப்படி ஆட வேண்டுமென்றால் உன்னை இடுப்பிலே எடுத்துக்கொண்டு தங்களுடைய இல்லத்திற்கு சென்று தங்கள் இஷ்டப்படி உன்னை அனுபவித்து வருகின்ற இளம் பெண்கள் அவர்களுடைய மனம் மகிழும்படி செங்கீரை ஆட வேணும். உன்னை பார்க்கிறவர்களுடைய கண்களானவை குளிரும்படி செங்கீரை ஆட வேணும். கவி பாட தெரிந்தவர்கள் கற்றவர்கள் அவர்கள் பிள்ளைக்கவிகள் இயற்றும்படியாக நீ செங்கீரை ஆட வேணும். சப்த லோகங்களுக்கும் சுவாமியானவனே, என்னிடம் கிருபை செய்து நீ எனக்காக ஒரு முறை செங்கீரை ஆடுக என்று கண்ணனை பிரார்த்திக்கிறாள் யசோதை இப்பாசுரத்தில்.